வேர்ல்ட்ஸ் ஃபஸ்ட் மேக்னகார்ட்டா, உலகின் முதல் சுதந்திர மக்கள் பிரகடனம் தந்தவர்கள். உலகின் முதல் முதலாக வேலுநாச்சியாருக்கு மக்களில் இருந்து தளபதியாக மன்னராக வந்தவர்கள். கலவரி காளையார் கோயிலுக்காக இன்னுயிரை நீத்தவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறிலிருந்து தான் இந்திய சுதந்திர போராட்டம் சிப்பாய் கழகத்திலிருந்து தான் தொடங்குகிறது என்பதற்கு முன்பாகவே உலகிற்கே திப்பு சுல்தான் பிரெஞ்சோடு கூட்டணி அமைத்தால் இந்தியா சுதந்திரம் என பெறுமென நம்பி திப்பு சுல்தானுக்காக மக்களை அணிதிரட்டிய உலகின் முதல் மக்கள் பிரகடனம், ரிட்டன் ப்ரொக்ளமேஷன். மேக்னகார்ட்டா இங்கிலாந்தில் இருக்குது. ஆனால் முதல் மக்கள் Magna Carta, people's written Magna Carta is coined by Marudhu சகோதரர்கள். மருது சகோதரர்கள் சாதி, மதம், இனம், மொழி கடந்து, வர்க்கம் கடந்து உலகின் சுதந்திர காற்றை சுவாசிக்கும் ஒவ்வொரு அடிப்படை டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், மக்களாட்சி குடியரசு சுவாசிக்கும் மக்களால் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் மருது சகோதரர்கள். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள். Feel is that health go but rule your owner. Thank you.